ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஈவினிங் விளாக் தான். அதுவும் இப்போ நான் எடுக்கிறது வந்து ஒரு 3:30க்கு மேலேருந்து எடுக்கிறேன். ஈவினிங் விளாகில் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்க போகிறது வந்து பாப்பாவுக்கு அந்த பவுடர் dry fruits வாங்கிட்டு வந்திருந்தேன்ல, அந்த பவுடர் ரெடி பண்ண போகிறோம். இப்போதைக்கு அரைக்க முடியாது, அம்மாவுக்கு ஃபுல் நைட் அம்மா தூங்கிட்டு இருக்காங்க, தேஜுவுமே தூங்கிட்டு இருக்கிறா. அதனால முதல்ல வறுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் எப்போதும் போல் நான் சாயங்காலம் சமையல் ஆரம்பிச்சிருவேன். இங்கே ஈவினிங் விளாக் எப்படி போகுது, எப்போதும் போல் பால்கார் வந்ததுக்கப்புறம் நாங்கள் டீ குடிக்கும்போது பேசி விளையாடுறது, அந்த மாதிரி ஈவினிங் விளாக் தான் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் அந்த பவுட்ரு பண்ணுறதுக்கு எல்லாமே எடுத்திருக்க அளவு வந்து 1/4 கிலோ பாதாம், 1/4 கிலோ முந்திரி பருப்பு, 1/4 கிலோ வால்நட்டுமே 1/4 கிலோ தான். பிஸ்தா மட்டும் 100 கிராம் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து அந்த ஓடெல்லாம் இருக்குது பாருங்கள், சிசர் இருந்தது இருக்கு, ஓடோட இருக்குது. அதை மட்டும் நம்ம உடைச்சிட்டு அதுக்கப்புறம் வறுத்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உடைச்சிடணும். ஒருவேளை பவுட்ரு பண்ணாதான் நல்லா ஸ்மெல் வருமா என்னன்னு தெரில. சரி, இப்போ இந்த மாதிரி இந்த ஓடெல்லாம் உடச்சி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் வறுக்கும்போது பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு தரமான சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்திருக்குது, என் ஹஸ்பண்டை மறக்க முடியாத மாதிரி. என்னென்னா, பசங்க கூட சேர்ந்துட்டு இங்கே ரொம்ப ஹீட்டாக இருக்குங்க. அதை விட அம்மா தூங்குறாங்களா, அம்மா தூங்கலை அப்படின்னா அவங்க வந்து டிவி பார்ப்பாங்க. ஹிந்தி சேனல்லாம் வரும். அங்கே தான் அப்படி இல்லை, இல்லை ஒடியா சேனல் மட்டும்தான். ஒடியா சேனல் ஹிந்தி வரும், வேறு தமிழ் வராது, தெலுங்கு எதுவுமே வராது. ஆனால் பார்த்தியா தமிழ் சேனலில் எப்படி வருது, ஹிந்தி மூவிஸ்லாம் பார்ப்பாரு. அம்மா இன்றைக்கி ஃபுல் நைட்டு தூங்கிட்டு இருக்காங்கங்கிறதுனால புளிய மர சைடு போயிருப்பாங்க போல். உட்காந்து விளையாண்ட இடத்துல செந்தட்டி செடி இருக்குல்லங்க, அதை வந்து உடம்புல எங்கே பட்டாலும் அரிக்கும். பார்க்காம விட்டுட்டாரு. பின்னாடி இப்படி சட்டையை தூக்கிட்டு உலகம் உட்காந்துருக்கிறப்ப இந்த முதுகு பின்னாடி எல்லாம் பட்டிருக்கும் போல் அரிக்குது அரிக்குதுன்னு வரும்போது செம்ம சிரிப்புங்க உண்மையாகவே. இதை வச்சு ஒரு வால், அந்த வால் பெயிண்டிங்லாம் பண்ணுறாங்கங்க, அதை பண்ணலாம். பூ மாதிரி வச்சு ட்ரை பண்ணுவோம். சேர்த்து வைக்கிறேன் பாப்பாவுக்கு வச்சு. சரி, இந்த மாதிரி எல்லாமே உரிச்சு எடுத்துடுறேன். அதுக்கப்புறம் இதுவுமே கொஞ்சம் தூசியெல்லாம் இருக்கலாம், சுத்தம் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். பிஸ்தா வந்து இவ்வளோ வந்ததுங்க, முந்திரி பருப்பு இவ்வளோ, பாதாம் பிஸ்தா எல்லாமே ஓகே. வால்நட் மட்டும் நல்லா பெருசு பெருசாக இருந்தனால இங்கே பாருங்கள், நான் ரெண்டாக உடச்சிட்டேன்.
அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருக்குது. ஒன்று ரெண்டில் வந்து ஒரு மாதிரி ரொம்ப காஞ்சு போயிருந்த மாதிரி இருந்துச்சு. அதை மட்டும் இந்த மாதிரி உடச்சி கீழே தூக்கி போட்டுட்டேன். மற்றது எல்லாமே சூப்பராக இருந்தது. இங்கே பாரு, இங்கே பாலும் வாங்கிட்டு வந்து காய வச்சாச்சு. அம்மாவும் தேஜும் தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க எழுந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் டீ போட்டு குடிப்பாங்க. நானும் பாப்பா மட்டும் பால் குடிப்போம். இப்போ இதெல்லாம் வறுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். குறைய எடுத்துட்டு இப்போ முதல்ல பாதாம் சேர்த்துக்கலாம். அது வந்து எல்லாமே வால்நட்டோட தூள் தான், அதனால பிரச்சனை இல்லை. இப்போ எல்லாமே நல்லா வறுத்தாச்சுங்க. ஃபேனில் ஆற வச்சிடலாம். இப்போ வாசலெல்லாம் கூட்டிட்டு ஒலை வைக்க போகிறேன். பாப்பாவோட விளையாட்டு சாமான் மட்டும் கொஞ்சம் வந்து காமி பக்கத்துல தெரியுதா? இவ்வளோ இருந்தும் இன்னும் அவளுக்கு பத்தலை. சாயங்காலம் வாசலெல்லாம் கூட்டி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்தது சாப்பாடு செய்கிறதுக்கு பாத்திரம் இன்னும் கழுவாமல் இருக்குன்னு. அதனால விளக்கிட்டு இருந்தேன். வீடியோ எடுக்கும் போதே என் ஹஸ்பண்ட் வீடியோவில் பேசியிருப்பார். அந்த இடுப்புக்கிட்ட வந்து பாக்கெட்டு அது உள்ளே ஒயிட் கலர் துணி கொடுத்துருக்காங்க, அதனால் அப்படி இருக்குங்கிறனால தான் நான் வாய்ஸ் ஓவரில் எக்ஸ்பிளைன் பண்ணேன். இல்லாட்டி எல்லாரும் கேட்பாங்க கமெண்ட்ஸில், அதனால் மென்ஷன் பண்ணேன். இப்போ அடுப்பு பற்ற வைக்க போகிறேன். இங்கே இருக்கிறவங்களுக்கு கிராமத்து அடுப்பு எப்படி இதெல்லாம் எல்லாமே தெரியும் இல்லை. நிறைய பேர் வந்து ஒடிய விலாக்லாம் நாங்கள் மிஸ் பண்ணுறோன்னு சொல்கிற மாதிரி தான் இன்றைக்கி ஈவினிங் விலாகுங்கும் போது நான் எல்லாமே கரெக்டாக எடுத்திருந்தேன். அங்கே இருக்கிற விலாக் நீங்கள் எப்படி சந்தோஷப்படுவீங்களோ அதே மாதிரி நான் இங்கே வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்கேன் என்னங்கிறது காமிக்கிறதில்ல. என் ஹஸ்பண்டோட அக்கா அப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுமே கொஞ்சம் பார்த்துட்டு இந்த மாதிரி அந்த கடை நல்லா இருந்தது, அந்த பொருள் வாங்கினது நல்லா இருந்ததுன்னு சொல்லுவாங்க. அக்கா என்கிட்ட மொபைலில் பேசும்போது நிறைய ஷேர் பண்ணியிருக்காங்க, அதனால கொஞ்சம் விரிவாக காமிக்கிறேன். இப்போ வந்து குருணை அரிசி மட்டும்தாங்க சமைக்கணும். காலையில் அவங்களுக்கு சமைச்சது ரேஷன் அரிசி சாப்பாடு இருக்குது, அதனால அவங்களுக்கு சாப்பாடு சமைக்க வேண்டியதில்லை. எங்களுக்கு மட்டும் சாப்பாடு சமைச்சிட்டு வெண்டைக்காய் குழம்பு செய்ய போகிறோம்.
அவருக்கு காலையில் உருளைக்கிழங்கு தக்காளி குழம்பு வச்சுருந்தேன், இருக்குது. அரிசி போட்டுட்டு சாப்பாடு வெந்துட்டு இருக்கும்போது வெண்டைக்காயுமே வதக்கியாச்சு. டைம் இப்போ ஒரு 7 மணி இருக்குங்க. குழம்பெல்லாம் தாளித்து கூட்டி விட்டுட்டேன். சாயங்காலம் 6:30க்கு மேலே தான் அம்மா எழுந்திரிச்சு, அம்மாச்சி அப்பா எல்லோரும் சேர்ந்து டீ குடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் வேலையை ஆரம்பித்தோங்களா, லேட் ஆகிடுச்சு. நான் குழம்பு கூட்டி விட்டுக்கிட்டு இருந்தேன். சுடுதண்ணி காய வச்சு பாப்பாவை அம்மாவை தான் குளிச்சு விட்டாங்க. இப்படி ஒவ்வொரு வேலையும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும்போது ஈஸியாக இருக்குது. பாப்பாவுமே இப்போ தான் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கா. நான் கூட்டி விட்டதுக்கப்புறம் வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோ எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தாங்க என் ஹஸ்பண்ட் அரைக்க சொல்லியிருந்தேன். நான் கலந்துருக்கிறது வந்து உங்களுக்கு முன்னாடியே பார்த்துருப்பீங்க. முந்திரி, பாதாம், பிஸ்தா, வால்நட். இங்கே பாருங்கள், ரெண்டாவது அரைச்ச பவுட்ரு நல்லா பவுட்ரு மாதிரி நல்லா வந்தது. ஃபஸ்ட்டு அரைச்சது அப்படியே கட்டி கட்டியாக கொஞ்சம் எண்ணெயாக இருக்கிற மாதிரி வந்திருக்கு. எப்படி மிக்ஸ் பண்ணி கொடுக்குறதே இல்லை. மறுபடியும் அரைச்சதுக்கப்புறம் காய வைக்கிறதா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி அரைச்சவங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தயவு செய்து கொஞ்சம் சொல்லுங்கள். ரெண்டாவது அரைச்சது சூப்பராக பவுடராக இருக்குது. இதுக்கும் ஈரப்பதம் இல்லாமல் தான் அரைச்சோம். ஃபஸ்ட்டு அரைச்சது மட்டும் இங்கே பாருங்கள், கட்டி கட்டியாக இருக்குது. இப்படி தான் எடுத்து வைக்க போகிறேன். இன்னும் ஒரு 2 அரைப்படும் நினைக்கிறேன். பார்க்கலாம் பவுட்ரு எப்படி வருதுன்னு. உங்களுக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுங்கள். மொத்தமாக அரைச்சாச்சு. எனக்கு பவுட்ரு இந்த மாதிரி தான் இருக்குது. அம்மா வீட்டில் நிறைய டப்பா வச்சுருக்காங்களாம். அது வந்து வீட்டுக்கு மேலே அந்த அலமாரி இருக்கும்லங்க, அங்கே இருக்குது. அதை எடுத்து வைக்கணும். எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கட்டி கட்டியாக வந்திருக்கிறனால வெயிலில் காய வச்சு எடுத்து வைக்கலாமா என்னன்னு இதிலே வச்சுட்டேன். ஒரு கவரில் மாற்றி வச்சுக்கலாம். நாளைக்கு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நாங்கள் சாப்பிட்றதுக்கு எப்படியும் 8:30 9 மணி ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருந்துருப்பீங்க நினைக்கிறேன். டைம் இப்போ 7:30 ஆயிடுச்சு. அம்மா இதுக்கப்புறம் ஃபுல் நைட் போகணும். நாங்கள் இதுக்கப்புறம் தான் சாப்பிடுவோம். நான் இப்போ தான் வீடியோ எடிட் பண்ண போகிறேன். பாதி பண்ணியாச்சு. எப்படி இன்றைக்கி வீடியோ ஒரு 8:30 9 மணி கூட வரும். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye. நாளைக்கு பார்க்கலாம்.